ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஃபார்மில் வந்து ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. இன்னைக்கு ஃபார்முக்கு வந்திருக்கோம். டெய்லியும் ஃபார்முக்கு தான் வருவோம். அது என்ன இன்னைக்கு ஃபார்முக்கு வந்திருக்கோன்ட்டு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு ஃபேமிலியாக வந்திருக்கோம், எல்லாருமே வந்திருக்கோம். ஏன்னா பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஆரம்பிச்சதுனால எல்லாரும் சேர்ந்து வர முடியறதில்ல. நானும் என் கணவரும் ஒரு டைம் வருவோம். அப்புறம் பசங்களை கூட்டிகிட்டு ஒரு டைம் நாங்கள் மூணு பேர் மட்டும் வருவோம். அந்த மாதிரி மாறி மாறி வந்துக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு நாலு பேருமே வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, பின்னாடி காராமணி, இந்த long bean எல்லாம் நிறைய அறுவடைக்கு வந்துருச்சு. சீடு வந்து இன்னைக்கு நிறைய கலெக்ட் பண்ண போறோங்க. குட்டை காராமணி சீடு வந்து நிறைய ஆயிடுச்சு. லாங் பீன்லேயே பார்த்தீங்கன்னா நாலு வெரைட்டி இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் long bean இருக்கு. அப்புறம் பார்த்தீங்க long bean இல்லை, long bean மூணு வெரைட்டி இருக்கு. குட்டை காராமணி ஒன்று இருக்கு. மூணு லாங் பீன்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் long bean இருக்கு. அப்புறம் டார்க் பச்சையா ஒரு long bean இருக்கு. அப்புறம் லைட்டா பச்சையா இருக்கிறது கொஞ்சம் வெளிர் நிறமா அந்த long bean இருக்கு. அப்புறம் குட்டை காராமணி நாலு வெரைட்டி போட்டிருக்கேன். நாலுலேயுமே பார்த்தீங்கன்னா காய் சும்மா எக்கச்சக்கமாக தொங்குதுங்க. பார்க்கறதுக்கே அப்படியே ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ள.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம்.
ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு சிகப்பு கலர் லாங் பீன்லேருந்து காமிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்க, சிகப்பு கலர் long bean எல்லாமே முத்திடுச்சுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்தில் விதை ரெடி ஆகிடும். இதில் எல்லாத்தையும் இந்த விதை வந்து நாங்கள் மாடி தோட்டத்தில் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து கொஞ்சம் சேகரித்து அதை கொண்டாந்து இங்கே போட்டு விட்டுருந்தேன். இதில் வந்து ஒரு பத்து கொடி போட்டிருக்கேன். எல்லாமே முத்திடுச்சு. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் இதெல்லாமே விதை ரெடி ஆகிடும். நம்ம விதையே இன்னும் கொஞ்ச நாளையில சேல்ஸுக்கு வர ஆரம்பிச்சிடுங்க. இது பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அப்படி இந்த ப இந்த பின்னாடி பாருங்க, பழம் வெள்ளரி.
பழ பழ வெள்ளரி.
சரி, நான் நேத்திக்கு வரல. நேத்திக்கு வந்து கொஞ்சம் மழை பெஞ்சனால நேத்தி ஃபார்முக்கு வரவே இல்லை. முந்தா நாள் பார்த்தப்ப கொஞ்சம் சின்னதாக இருந்தது. சரி, இது வந்து கொஞ்சம் ஓட்டை போட்டு இருந்தது. கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு முந்தா நாள் நினச்சிட்டு போனேன். நேத்திக்கு வர முடியாததுனால இன்னைக்கு வந்து பார்த்தா நல்லா முத்திடுச்சு. சரி விட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன், பழுக்கட்டும் அப்படின்ட்டு. இது ஏன்னா ஓட்டை போட்டிருக்கு, ஃப்ரூட் ஃப்ளை வந்து கடிச்சிருக்கும் போல இருக்கு, ஓட்டை போட்டிருக்கு, டேமேஜ் ஆகி இருக்கும் உள்ள. ஒரே ஒரு இது இருக்கு. குட்டை காராமணி எல்லாம் பாருங்க, விதை ரெடி ஆயிடுச்சு. குட்டை காராமணி நம்ம விதைய இனிமே கிடைக்கும். காயா தொங்குறப்ப பார்க்க ரொம்ப அழகா இருந்ததுங்க. மேலெல்லாம் காய் இருக்குது. ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இது வீடியோ எடுத்திருந்தோன்னா பார்க்க ரொம்ப நல்லா அழகா இருந்தது.
கொஞ்சம் எலி தொல்லை இருக்குதுங்க. எலி வந்து ஒரு ரெண்டு செடி அங்க பாருங்க கீழே காலி பண்ணிடுச்சு,
ஒரு செடியை காலி பண்ணிடுச்சு. ஒரு செடி போட்டு போட்டு
எல்லாம் பிடுங்கிடுச்சுங்க பாருங்க. ஃபுல்லா ஓட்டை போட்டு வைக்குது. பெருச்சாளி வரும் போல இருக்குது. கேட்டுக்கிட்ட வந்து கொஞ்சம் சின்னதா ஹோல் இருக்குது, அந்த சந்து வழியா வரும் போல இருக்கு. வாங்க அடுத்து காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நிறைய காய் பாருங்க. இதாங்க தரையில வளர்க்குறதுக்கும் நம்ம மாடியில வளர்க்குறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க. காய் அவ்வளோ காய் தொங்குது இதுல. இது வந்து long bean பச்சை கலர்லயே பாத்தீங்கன்னா லைட்டா இருக்குது. டார்க் பச்சை கிடையாது, லைட்டா இருக்கிற இது. இது முத்திடுச்சு. இங்க பாருங்க, இது கொஞ்சம் பிஞ்சா இருக்கிறது. இப்ப பாத்தீங்களா உள்ள எவ்வளவு காய் இருக்கு பாருங்க. இன்னும் உள்ளெல்லாம் இருக்கு, உள்ள போய் காமிக்கிறேன். நிறைய காய் போட்டிருக்குதுங்க. நல்லா இப்ப கிளைமேட் மாறிடுச்சுங்க இல்லைங்களா, அதனால பூவெல்லாம் உதறது இல்லை. இப்ப நல்லாவே காய் வந்துடுது. இங்க உள்ள கூட பாருங்க பீர்க்கங்காய்,
ரெண்டு பேர் இருக்காங்க இருக்கா.
இந்த இங்க ஒரு பீர்க்கங்காய் இருக்கு, இதை பாருங்க இங்க ஒரு பீர்க்கங்காய் இருக்கு. நான் எல்லாம் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த long bean எல்லாம் இப்ப போட்டு எடுத்துக்கிட்டா அப்புறமா ஆடிப்பட்டத்துக்கு வேற போடலான்னு சொல்லிட்டு தான் இருக்கிற long bean குட்டக்காராமணி எல்லாத்தையும் போட்டுட்டேங்க. இதுல எல்லாம் சீடு கலெக்ட் பண்ணிட்டு எல்லாம் பிடுங்கி போட்டுட்டு அடுத்து போடணும். அடுத்து அப்படியே போகலாம் வாங்க. இன்னொரு வெரைட்டி இருக்கு இல்லைங்களா, அதில் டார்க்கா இருக்கிறது, அது வந்து காய் இப்பதான் வச்சிருக்குது. இது இங்க இருக்கு பாருங்க, இப்பதான் இது பிஞ்சு போடுது. இது வந்து நல்லா க கரும் பச்சையா இருக்கும். இதுவும் லாங்கா வரும். ஆனா விதையும் பாத்தீங்கன்னா உள்ள வித்தியாசம் இருக்கும். இப்ப இதுல விதை வந்து சிகப்பு கலரா இருக்கும். அதே அந்த சிகப்பு கலர் லாங் பீன்லையும் வந்து விதை சிகப்பா இருக்கும். குட்டக்காராமணியும் அந்த லைட் கிரீன்ல வந்து உங்களுக்கு long bean காமிச்சு இல்லைங்களா, அது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா சின்னது பெருசு கொஞ்சம் குட்டக்காராமணி சின்னதா இருக்கும், இன்னொரு வந்து பெருசா இருக்கும் விதை. அடுத்து பாத்தீங்கன்னா பிஞ்சு வெள்ளரி. பிஞ்சு வெள்ளரி பாருங்க, குழந்தைய கட்டி தூங்க வைக்கிற மாதிரி கட்டி விட்டுருக்கோம் பாருங்க. ரெண்டு பழத்துக்காக விட்டுருக்கோம், அதை வந்து கட்டி விட்டுருக்கோம். கீழே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கவும் அழுகி போயிடும் அப்படின்ட்டு இந்த மாதிரி கட்டி விட்டுருக்கோம்.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் பழுத்துரும். கொஞ்சம் அழுத்துது அழுத்துது.
ஆஹ் பழுத்துரும் போல இருக்கு, நிறம் மாறிடுச்சு, பழுத்துரும் போல இருக்கு. உள்ள ஒண்ணு இருக்கு பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குன்ட்டு. கொஞ்சம் தூரம் வந்து காமிடா கண்ணு, நல்லா பெருசா இருக்கு பாத்தீங்களா. இது இது மூணுமே வந்து ஒரே கொடியில தாங்க விட்டுருக்கேன். இதே மாடியில ஒரு காய் நம்ம விதைக்கு விட்டா கூட அப்படியே கொடி பட்டு போயிடுது. தரையில பாருங்க மூணும் வந்து ஒரே கொடியில விட்டுருக்கேன். செடியும் வந்து கொடியும் வந்து அந்த பசுமை மாறாம அப்படியே இருக்குது.
இங்கே ஒரு பிஞ்சு
இதுக்கப்புறம் வர்ற பிஞ்செல்லாம் வந்து நான் பறிச்சிடுறது. இன்னைக்கு ஒண்ணு இதுல இருக்கு, இதை பறிச்சுட்டு போயிடும் சாப்பிட்றதுக்கு.
அப்படியே பக்கத்துல அங்க ஒரு இதுல வந்து பிஞ்சு நிறைய இருக்குது. இது பாருங்க, long bean முருங்கக்காய் மாதிரியே இருக்குது, முத்திடுச்சு. பிஞ்சு வெள்ளரி இந்த ஒரு குடியில நிறைய பிஞ்சு வெள்ளரி இருக்குது. புடலங்காலாம் நிறைய காய் போட்டிருக்குதுங்க. இப்ப வாங்க புடலங்காயெல்லாம் பார்ப்போம். போன வீடியோவில் புடலங்காலாம் இல்லை, இந்த வீடியோவில் புடலங்காய் நிறைய இருக்கு. உள்ள பாருங்க, இங்க இங்கே கூட பாருங்க, பிஞ்சு வெள்ளரி வந்து பழத்துக்காக விட்டுருக்கோம். உள்ள ஒரு காய் இருக்கு, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். இதையும் பறிச்சிடலாம். பாகற்காய், வெள்ளை பாகற்காய் ஒன்று இருக்கு.
இங்கே பாரு ஒன்று ஒளிஞ்சிருக்கு. பாருக்கா,
இங்க இங்க பாருங்க, இங்க ஒரு பச்சை பாகற்காய்.
இப்போ தான் பார்க்குறோம்.
இது இவ்வளவு பெருசானதே நான் அப்பதான் பாக்குறேன். பிஞ்சா இருக்கும் போது பார்த்தேன், நான் இன்னைக்குதான் இவ்வளவு பெருசா இருக்கிறதையே பாக்குறேன். போலாங்களா? போலாங்க, பார்க்க போலாம். வெண்டைக்காய்லாம் காய் வச்சிருச்சுங்க, சிகப்பு வெண்டையெல்லாம். இது பாருங்க, வெண்டைக்காய்லாம் காய் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பின்னாடி பாருங்க, புடலங்காய். புடலங்காய் இப்ப நிறைய காய் போட ஆரம்பிச்சிருச்சு. இது இங்க ஒன்று இருக்கு, இது பாருங்க உள்ள இருக்கு. இன்னும் உள்ளெல்லாம் காய் போட ஆரம்பிச்சிருச்சு. கான்லையும் பாத்தீங்கன்னா பூ வைக்குது, பூ வச்சிருக்குது. என்ன ஒண்ணு, டெய்லி மழை பெய்யறனால இந்த பூ விரிஞ்சு அந்த மகரந்தமெல்லாம் பாத்தீங்கன்னா கொட்டி போயிடுது. அதனால டெய்லி வர்றப்போ பாத்தீங்கன்னா அந்த மகரந்த துகள்கள் இருக்கு இல்லைங்களா, இதை இப்படி லைட்டா உருவி இந்த கானோட தும்புல இந்த மாதிரி நாங்களே போட்டு விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி போட்டுட்டிங்கன்னா அது பாலினேட் ஆகி உங்களுக்கு வந்து மகரந்த சேர்க்கை நடந்து முத்துக்கள் நிறைய கிடைக்கும். என் கணவர் வந்து புடலங்காய்க்கு கயிறு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் நீட்டு புடலை, கல் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
கல் கல் கட்டிகிட்டு இருக்கேன். இங்கே ஒரு பிஞ்சு கூட இருக்குது. பிஞ்சு நிறைய போட்டிருக்காங்க அங்கே. இங்கே ஒரு பிஞ்சு கூட இருக்குது.
கல் கட்டி விட்டோம்னா அந்த நெளிவு சுழிவு இல்லாம கொஞ்சம் நேரா வரும் காய். அதனால கல் கட்டி விட்டுட்டு இருக்கோங்க. உள்ள ஒரு காய் பார்த்தீங்கன்னா அப்படியே நெளிஞ்சு அப்படியே இதாக ஒரு மாதிரி இருக்குது.
இங்கே ஒன்று இருக்குது.
மழை வேற வரப்போகுதுங்க. டக் கொஞ்சம் நெத்தெல்லாம் பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு இருக்கேன். மழைக்கு முன்னாடியே பறிக்கலாமா நெத்தெல்லாம்? கொஞ்சம் வாங்க, நிறைய நெத்து இருக்குதுங்க, அதெல்லாம் பறிச்சுடுவோம்.
அகில தட்டு எடுத்து அந்த கையில் புடி. அகில வா, சென்டரில் வந்து நில்லு வா.
ஆகாஷ்,
பந்தல் நல்ல உயரமா இருந்ததுங்க. அவ்வளோ வெயிட்டு எல்லாம் கீழே போய் இறங்கிடுச்சு. முன்னாடி எனக்கு எட்டாம இருந்தது, இப்ப வந்து எல்லாம் இறங்கிடுச்சு வெயிட்டு தாங்காம கொஞ்சம். எடுத்துட்டியா? இங்க பாருங்க, இந்த லாங் பீனோட இலையில புழு பாருங்க, இவ்வளோ புழு வச்சிருக்கு. இலையெல்லாம் அரிச்சு வச்சிருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் தேட வேணாம், பறிச்சு போட்டு இப்படி செப்பலால இப்படி மீசிருங்க, அவ்வளோதான் முடிஞ்சது வேலை. உள்ள போங்க அந்த சைடு,
நான் அந்த சைடு போயிட்டு தான் வரணும்.
அங்கிட்டு போக முடியல, அங்கதான் அது அப்படி இது பண்ணி வச்சிருக்கோம்ல.
மழை ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ஆ இன்னைக்கு வந்து குட்டக்காராமணியில வந்து இவ்வளவு நெத்து பறிச்சிருக்கேங்க. இதுல வந்து சீடு இன்னுமே எடுக்கணும், நிறையவே எடுத்திருக்கோம். நம்ம வந்து ஏற்கனவே இதுல ஒரு அஞ்சாறு நெத்து எடுத்திருக்கேன். ஆனா நிறைய இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கலெக்ட் பண்றது வந்து இன்னைக்கு தான். இன்னும் கொஞ்சம் இருக்கு போல இருக்கு, மழை வர்ற மாதிரி இருக்கு. அதனால வீடியோ முடிச்சுக்கலாங்க. காய் வந்து அப்புறமா பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா மழை வர்ற மாதிரி இருக்கு. டெய்லி ஈவினிங் ஆயிட்டா மழை வந்துடுதுங்க. இன்னைக்கு மழை வர்ற மாதிரியே இருக்குது, காத்தடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வாங்க போதும், மழை வந்துடும், நாளைக்கு பறிச்சுக்கலாம். ஷெட்டு இருந்தா கூட மழை பெஞ்சாலும் ஷெட்டுக்குள்ள போய் இருந்துக்கலாம். மழை வந்துட்டா நனைஞ்சிருவோம். அதனால முடிச்சுட்டு கிளம்பலாங்க வீட்டுக்கு. வாங்க போதும்,
வரேன். நீ உடச்சுக்காங்க.
பறிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். நான் உடைச்சு காமிக்கிறேன் சீடை. இது ஒரு நெத்துல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு விதை தான் இருக்கும், ரொம்பவும் இருக்காது. இது குட்டக்காராமணிங்கிறனால. இந்த பாருங்க விதை விதை ரெடி ஆயிடுச்சுங்க. குட்டக்காராமணி விதை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த விதை வந்து இனிமேல் சேலுக்கு இந்த விதை தான் வரும். நம்ம கேட்லாக்ல வந்து குட்டக்காராமணின்ட்டு இருக்கும் இல்லைங்களா, இனிமேல் இந்த விதை தான் வரும். இனிமேல் ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து விதைகள் வந்து வர ஆரம்பிச்சிரும். குட்டக்காராமணி, long bean, சிகப்பு கலர் long bean எல்லாமே நம்ம தோட்டத்துலேருந்து தான் வரப்போகுது விதை. கத்திரிக்காய்லாம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். நிறைய பேர் வந்து செடி தம்பட்டை தான் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அது இப்போதான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இன்னும் கொஞ்ச நாளையில வந்துடும் சேலுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து farm ல வந்து ஒரு வீடியோ பார்த்தாச்சு.
Okay friends.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.